ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் மக்களே. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் காலியாகி போயிட்டு அதனால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஒரு கிலோ பேபி பேபி ஆரஞ்சு வந்து ரேட் அதிகம். அதனால் நான் வந்து அரை கிலோ தான் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இப்போ ஆரஞ்சு பழம் சீசன் இல்லாததுனால எல்லா ஆரஞ்சு பழமும் நல்லா புளிக்குது. இது வந்து நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாழைப்பழம் அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். ரெண்டு மாதுளை வாங்கியிருக்கோம் மக்களே. இந்த ஆரஞ்சு பழம் வந்து நம்மளுக்கு வந்து புளிக்கிறதுனால ரொம்ப வாங்கலை. ரெண்டு சாத்துக்குடி இருந்துச்சு, அதை வந்து ஜூஸ் போட்டுட்டு எனக்கு வந்து வெள்ளை பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். நான் வந்து வெள்ளை பூசணி எல்லாருமே ஜூஸ் போட்டு குடிங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல உள்ள பாதி பிரச்சனைக்கு இது வந்து தீர்வாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் அதனால் வெள்ளை பூசணிலாம் கிடச்சிச்சின்னா மறக்காமல் ஜூஸ் போட்டு குடிங்க. காய் வச்சு சாப்பிடுங்க, கூட்டு அவியல் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடுங்க. பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஞாபகம் மறதி, படிக்கும்போது விஷயங்கள்லாம் ஞாபகமாக இருக்கும், அதுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இன்னுமே நம்மளுக்கு ஹெல்த்தி, அதனால் மறக்காமல் குடிங்க. நான் வந்து தேன் கொஞ்சம் ஆல்ரெடி கொஞ்சம் இருந்துச்சு மக்களே. இப்போ வந்து நாங்கள் வந்து கொடைக்கானல் போனோம் இல்லையா, அங்கே கொஞ்சம் தேன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து ரெண்டுக்குமே நம்ம டிஃப்ரெண்ட் பார்ப்போம், எது ஒரிஜினல் தேன் எது டூப்ளிகேட் தேன் அப்படின்ட்டு. அவங்க அங்கேயே செக் பண்ணி தான் நம்ம மக்களுக்கு கொடுத்தாங்க. பட் உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து ஒருக்கா செக் பண்ணி காமிக்கேன். நான் வந்து இப்போ ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்ததை நான் வந்து உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். அது வந்து ஊற்றும் போது நம்மளுக்கு க கட்டியாக இருக்குது, அதாவது அந்த ப பாகுபதம் மாதிரி நம்மளுக்கு தெரியும் இல்லையா. நான் இது தண்ணிக்குள்ளே போட்டுங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கலக்கு ரெண்டு மூணு கலக்கு கலக்குனோன்னே அது தனியாக மாறிட்டு நம்மளுக்கு ஒரிஜினல் தேன்னா நம்ம எத்தனை கலக்கு கலக்குனாலும் அந்த தனியாக துண்டாக அப்படி நிற்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அடுத்த தண்ணியை பிடிச்சிட்டு இந்த நான் இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருந்ததை ஊற்றி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் மக்களே. இது வந்து எப்படி நிற்குது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு எப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த பாகுபதம் அப்படி இருக்கணும். ஊற்றும் போது அந்த இது வந்து கரையக்கூடாது. கரைஞ்சிச்சின்னா அது வந்து சீனி பாகில் நம்மளுக்கு பண்ணி தந்திருக்காங்க. இப்போ வந்து எந்த பொருளுமே ஒரிஜினலாக வாங்கவே முடிய மாட்டேங்குது, எல்லாமே கலப்படம் தான். எது உண்மையானது எது பொய்யானது, கருப்பட்டியிலேருந்து பருப்பு அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். இது தேன் பெரிய விஷயமும் கிடையாது. தேன்லேயும் கலப்படம் கண்டிப்பாக இருக்க தான் மக்களே செய்யும். அது நம்ம செய்கிற இடத்துல போய் வாங்கும்போது நம்மளுக்கு ஒரிஜினலாக வாங்கலாம். ரேட்டும் கொஞ்சம் அதிகம் பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஊற்றி இருக்கிறது வந்து கொம்பு தேன். கொம்பு தேன் வந்து எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப ரேட்டும் கூடுதல் நம்மளுக்கு. இது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு எங்களுக்கு தந்தாங்க. பக்கா ஒரிஜினல், பக்கா மக்களே. இது வந்து நாங்கள் அங்கேயே அங்கேயே நாங்கள் வெரிஃபை பார்த்து தான் வாங்கினோம். இது உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிக்க எவ்வளோ தூரத்துக்கு நான் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறேன். அந்த இதுக்கும் இதுக்கும் பாருங்கள். இது அது எப்படி கரைஞ்சிச்சு, இது அந்த பாகுபதம் இன்ன வரைக்கும் கிண்டியுமே அப்படி நிற்குது. பட் அந்த இது நான் உங்களுக்கு எப்படி கிண்டுனாலும் அந்த கீழே வந்து அடியில் நம்மளுக்கு படியவே இல்லை. அந்த இதை தனியாக எடுத்து காமிக்க பாருங்கள் எப்படி வந்து நிற்குது. இப்படி நிற்கணும் மக்களே. இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையான தேன். ம ஆக்சுவலாக நம்ம வாங்கினது உண்மையான தேன் அப்படிங்கிறது தான் இது. இதை வந்து நான் பத்திரமா வச்சு யூஸ் பண்ண போகிறேன். நெல்லிக்காய் வாங்கியிருந்தேன். அதில் வந்து நெல்லிக்காய் ஹனி நெல்லிக்காய் போட போகிறேன். அதுக்கப்புறம் அதனால் நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு அந்த தேனை வந்து இது பண்ண போகிறேன். அதுதான் போட்டு சாப்பிட போகிறேன் மக்களே. அப்புறம் இட்லி, குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை, ஜாம், ப்ரெட்டு அது இதுன்னு நிறைய செஞ்சு கொடுக்கலாம். அது உடம்புக்கு நல்லது. நம்மளுமே ஒரு ஸ்பூன் நெல்லி ஒரு ஸ்பூன் தேனில் நம்ம சா டெய்லியும் சாப்பிட்லாம் மக்களே. நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி நான் அவிச்சு எடுத்து வச்சுட்டேன் மக்களே. அந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஃபோக்கு இருக்குல்ல, அதை வச்சு குத்திக்கோங்க. இல்லைன்னா கத்தி வச்சு லைட்டாக வெட்டிக்கோங்க. நான் என்ன பண்ணேன்னா கத்தி வச்சு இடையில இடையில ஒரு கீறல் மாதிரி போட்டுக்கிட்டேன். ஏன்னா அது வந்து உள்ளெல்லாம் அந்த இனிப்பு பா அந்த அந்த தேன் வந்து உள்ளெல்லாம் போய் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக கீறல் மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இது வந்து கடலை, மிக்சடு கடலை மக்களே. எல்லா கடலையும் சேர்த்து நான் ஊற வச்சேன். ஒரு பக்கம் பால் காய்ச்சிட்ருக்கு. இது வந்து பச்சை பட்டாணி, பட்டாணி, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, வேர்க்கடலை அப்படின்னு எல்லாத்தையுமே ஊற வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பவுல் ஊற வச்சுருக்கேன் மக்களே. இதை வந்து நல்லா அவிச்சு ச சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுப்போம். இது வந்து ஒரு பாக்ஸில் வந்து நான் எல்லா நெல்லிக்காயும் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம தேனை தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். தேன் வந்து அந்த நெல்லிக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தேன் ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது வந்து அந்த உள்ளெல்லாம் சாறு இறங்கும். அப்போ சாறு இறங்கி அதை நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா, நல்லா நான் இது வந்து நான் ஈவினிங் ஆட்டு தான் செய்கிறேன், சரியா? நான் ஈவினிங் அவிச்சு ஈவினிங் ஆட்டு தான் செய்கிறேன். ஆனால் நாளைக்கு நம்மளுக்கு காலையில் நல்லா வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா? அந்த வெயிலில் மேலே வெள்ளை துணியை லைட்டாக மூடி அப்படி நம்ம வந்து வெயிலில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வெயில் போகிற வரைக்கும் நம்ம வச்சிடணும். அப்படியே வச்சு ஒரு அஞ்சு ஆறு ஏழு நாளைக்கு கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். அந்த அந்த தேனெல்லாம் அந்த நெல்லிக்காயில் பிடிச்சி ரொம்ப அருமையாக இருக்கும் மக்களே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். நான் வந்து இது ஆல்ரெடி கொஞ்சம் செஞ்சேன், அது எனக்கு பத்தலை. இப்போ செஞ்சு இப்போ செய்கிறேன். செஞ்சுட்டு இன்னும் ப சாப்பிட்டு காலி பண்ணிட்டு நான் நிறைய அதிகமாக செய்வேன் மக்களே. அவ்வளோ.